நம் பிரச்சனைகளுக்கு ஔஷதம் அருந்தலாமா? வேல் மாறல் பாடல் 6. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதாவது போர்க்களத்தில் அத்தனை கெட்டவர்களின் தலையையும் அறுத்து எறிவதோடு மட்டுமல்லாமல் அந்த தலைகளெல்லாம் கொடியது செய்த நமக்கு இது தேவைதான் என்று நினைக்கிறதாம். அப்படின்னா துன்பம் நம்மை நெருங்கும் போது அந்த துன்பமே நாம் செய்வது தவறு என்று நினைத்து நாமே மடிந்திடலாம் என்று நினைக்கச் செய்யும் ஆற்றல் வேலுக்கு உண்டாம் நாம் அதை நம்பினால். ஆஹா, வேலவனே காப்பாயாக. வேலும் மயிலும் சேவலும் துணை.